அதான் நீ சொன்ன மாதிரி தசராக்குள்ள எனக்கு சொந்த தொழில் அமைச்சு தரேன்னா தந்தது சந்தோஷம். தான் நான் நம்பிதான் இருக்கோம். எந்த குறையும் எந்த சிக்கல் இல்லை. உன் கலசம் வச்ச கூட இப்போ நல்லா இருக்காதா? இன்னும் எங்களுக்கு நிம்மதி ஆக்கி கொடுத்து சீக்கிரம் நல்லதை நடத்தி கொடுக்கணும். நீ தான் அருள் புரியணும்னு நினைச்சு வந்திருக்கப்பா. ஆணு பண்ணு இந்தா இல்லையாப்பா?
ஆமாங்க சாமி.
ஆ, கண்டிப்பா கவலைப்படாத, சரியா?
ஆமாங்க சாமி. சந்தோஷம். சரிங்க சாமி.
சந்தோஷமா எடுத்துக்கிட்டேன்.
சந்தோஷம்.
ரொம்ப எந்த குறையும் எந்த சிக்கல் இருக்கா, சரியா?
சரிங்க சாமி.
ஆ, நான் இருக்கேன், கவலைப்படாத, சரியா?
சந்தோஷம். சந்தோஷம். சரிங்க சாமி.
என்ன செஞ்சவளுக்கு அடி கொடுத்துட்டேன். ஆ, யார்கிட்ட நெருங்க முடியாது.
சரிங்க. சரி, சந்தோஷம்.
இந்த முத்தாரமா இருக்கேன்.
சரிங்க சாமி.
ஆ,
சரிங்க சாமி.
என் கோட்டையில வந்து நெய் தீபம் ஒரு 5 தீபம் போடு உன் கையினால.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும்.
சந்தோஷம். சரிங்க சாமி.
அத்தா, என் பிள்ளைங்க உன்னை நம்பியே இருக்குது. சீக்கிரம் என் பிள்ளைக்கு நீ தான் இந்த மணமாலை எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சு ஆண் பெண்ணு வந்திருக்குப்பா. ஆண் பிள்ளைக்காண்டி வேண்டி வந்திருக்குப்பா.
வாங்க, முன்னாடி வாங்க. சரிங்க சார்.
நான் சொன்ன நாள் நெருங்குது, சரியா?
சரி.
ஆ, நான் சொன்ன நாள் நெருங்கி வருது, சரியா?
சரி. சரி.
கைகுடி கிடைக்குது, சரியா?
சரி. சரி.
கேட்ட வரம் அள்ளி தரேன்.
சரி.
ஆ, இந்த குறை எந்த ஒரு சிக்கல் இல்லாம நான் அள்ளி தருவேன்.
சரி. சரி.
சரியா?
சரி.
ஆ, நீ உன் பிள்ளைக்கு ரெட்டை கூட வருஷமா மணமாலை தேடிக்கிட்டு இருக்க.
சரி.
ஆனா கைகுடி வந்து வந்து தட்டி போயிட்டு இருக்கு. என் கோட்டைக்கு வந்து நீ மணமாலை எடுத்துறேன்னு நினைச்சு வந்து நிக்க. ஆ, அதானே? ஆ, நான் முடிச்சு தரேன், சரியா? டேய், அதே போல உன் பிள்ளைக்கு எந்த ரெண்டு பிள்ளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சொத்து உன் கையில் வந்து சேரும், சரியா? என் தசராக்குள்ள முடிச்சு தரேன். என் கனியை வச்சுட்டு நீ எந்த காரியத்துக்கு இறங்கினாலும் அது வெற்றி தான் முடிப்பா, சரியா?
சரி. சரி. சரி.
ஆ, எந்த குறை எந்த சிக்கலும் இருக்காது.
சரி.
இந்தா இந்த கனியை வச்சுக்கோ.
சரி.
இந்த கனி வாடவும் செய்யாது.
சரி.
எத்தனை மாசம் ஆனாலும் அப்படியே இருக்கும்பா.
சரி.
இது இந்த முத்தாரம்ம சத்தியம். அப்படியே அத்தா, என் மாங்கல்யான உயிர் பழைக்குமோ பழைக்காதான்னு நினைச்சேன். ஆனா உன் திருநீர் குங்குமத்தை வச்ச பிறகுதான் உயிரோட இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. உன் கோட்டை தேடி வந்துகிட்டு இருக்கு. சந்தோஷம் ஆத்தா. எங்களுக்கு சீக்கிரம் நல்லது நடக்கணும் ஆத்தா நினைச்சு வந்து நிக்குப்பா. உண்டா இல்லையாப்பா?
ஆமாம் சாமி.
ஆ ஆத்தா சொன்ன மாதிரி காப்பாத்தி கொடுத்தனா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆ கண்டிப்பா கவலைப்படாத, சரியா?
ஆமாம் சாமி. சரிங்க சரிங்க சாமி.
ஆ இந்த தாய் முத்தாரமா இருக்கேன். ஆ முழு உருவத்துல இறங்கிட்டேன்.
சரிங்க சாமி. சரிங்க.
கவலைப்படாத, உன் கஷ்டங்களை நீக்கி தரேன்.
சரிங்க சாமி.
ஆத்தா, எனக்கு தொழில் இருந்தும் நிம்மதிங்கிறது இல்லை. சிக்கலுக்கு மேலே சிக்கல், வேதனைக்கு மேலே வேலை இருந்துங்க. தடங்களுக்கு மேலே தடங்கள், குழப்பத்துக்கு மேலே குழப்பமா இருக்கேன். முதல் வாரம் வந்துட்டு போனேன், உன் கோட்டைக்கு வந்துட்டு போனால் நிம்மதியாக இருக்கு. இன்னும் எனக்கு நிம்மதியாக்கி கொடுத்து மங்களையான எல்லாத்தையும் நீதான் தான் காப்பாற்றணும். எங்கள் வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே சிக்கலுக்கு மேலே சிக்கல், வேதனைக்கு மேலே வேதனை, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குன்னு நினச்சி பெண் பிள்ளை வந்திருக்குப்பா. இந்தா இல்லையாதா? ஆ கண்டிப்பாக கவலைப்படாத, சரியா?
ஆமாம் சாமி.
ஆ எல்லா பிரச்சனையும் நீக்கி உன் காரியத்தை நான் முடிச்சு தரேன்டா, சரியா? ஆ கண்டிப்பாக கவலைப்படாத. ஆ இன்னொரு பெண் பிள்ளை கேட்டு வந்திருக்காத்தா. போன வாரம் வந்த பிள்ளை
முன்னாடி வாங்க.
போன வாரம் வந்தவங்க.
உங்க கூட
அந்த அம்மா.
என் இடத்துக்கு வந்துட்டு போன ஒரு மாற்றம் கிடைச்சிருக்காத்தா?
தொழில் நல்லா இருக்கு சாமி.
ஆ தொழில் நல்லா இருக்குதா? கண்டிப்பாக கவலைப்படாத. நீ வந்து போக போக உன் காரியத்தை சீக்கிரம் முடிச்சு தரேன், சரியா?
என்னோட மகன்
நிம்மதியாக்கி தரேன். நீ என்ன வரம் கேட்க நான் அள்ளி தருவேன்.
என் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இருக்காதா? சோவையில சொல்றேன், அதே மாதிரி செஞ்சு வா, உன் கஷ்டங்களை நீக்கி தரேன், சரியா?
சரி சாமி. என் தம்பிக்கு மட்டும் நல்லது பண்ணி கொடு.
கண்டிப்பா நல்லதாக்கி தரேன். சீக்கிரம் முடிச்சு தரேன் காரியத்தை, சரியா?
சரி.
அதான் என் மாங்கலியானு சிக்கலுக்கு மேல சிக்கல், வேதனைக்கு மேல வேலை இருந்துகிட்டு இருக்கு. ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பேச்ச கேட்டு குழப்பத்துக்கு மேல குழப்பமா இருந்துகிட்டு இருக்கு. நீ தான் என் மாங்கலியான சீக்கிரம் வர வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு பெண் பிள்ளை வந்திருக்குப்பா.
வாங்க, முன்னாடி வாங்க.
உண்டா இல்லையாதா?
ஆமாங்க சாமி.
ஆ
ஆமாங்க சாமி.
குழப்பத்துக்கு மேல குழப்பமா இருக்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க. உண்டு.
ஆ என் கோட்டைக்கு வர போய் தான் இன்னைக்கு உயிரோட இருந்துகிட்டு இருக்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆ?
ஆமாங்க.
போகக்கூடிய உயிர் ஒரே தேங்காய் அழிஞ்சு மட்டும் காப்பாத்தி விட்டோம்ல.
ஆமாங்க.
ஆ?
ஆமாங்க.
கண்டிப்பா கவலைப்படாத, சரியா?
சரி.
இந்த முத்தார ஈஸ்வரி சொல்றேன்.
சரி.
ஆனா உன் மாங்கல்யானு பெண் பேச்சை கேட்டுக்கிட்டு உனக்கு சிக்கலுக்கு மேல சிக்கல், வேதனைக்கு மேல வேதனை பண்ணது.
சரி.
ஒரு பிடி மண் இல்ல, ஒரு பிடி மண்ணை எடுத்து உன் வாசல்ல தூவி விட்டு போனது. இன்னைக்கு நீ வேதனைக்கு மேல வேலை இருந்துகிட்டு இருக்க.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ரெட்டப்பட வருஷம் ஆச்சு.
ஆமாங்க.
ஆ?
ஆமாங்க.
இடத்து பிரச்சனை, சொந்த இடத்துல இடத்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
முடியுமா முடியாதாங்க குழப்பத்துல இருந்துகிட்டு இருக்க.
ஆமாங்க.
ஆ?
ஆமாங்க.
நிம்மதிக்கு இல்லாம ரெட்டப்பட வருஷமா ஒதுங்கி வாழ்ந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆ. ஆமாங்க.
உண்டா இல்லையா? உனக்கு குலதெய்வம்னு பார்த்தா இஷ்ட தெய்வம் பெண் தெய்வம், குலதெய்வம் ஆண் தெய்வம்.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஆ? இப்படி எல்லா காரியத்தையும் முடிச்சு தரேன், சரியா?
சரிங்க.